அழுது நீ கோழையாகாதே. உனக்கு நண்பன் நீயே. நீயே உன்னை காப்பாற்ற வேண்டும். மற்றவர்களை நம்புவதை விட உன்னை நம்பு. அசாத்தியமான விஷயங்களை உன்னால் அடைய முடியும் என்று, புதிய உயரங்களை நீ அடையலாம் என்று நீயே உன்னை நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று முழுதாய் நீ நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை சுலபமாக கண்டறியும். விடியும் என்று விண்ணை நம்பும் நீ முடியும் என்று உன்னை நம்பு. முயற்சி இருந்தால் முடியாதது இல்லை. எல்லாவித கடினமான சூழ்நிலைகளையும் உன்னால் சமாளிக்க முடியும் என்று நீயே உன்னை நம்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நம்பு, உன் திறமையை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. ஒரு பறவை தன்னையே நம்புகிறது, தான் அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. உலகமே உன்னை எதிர்த்தாலும் கேலி செய்தாலும் உன்னால் முடியாது என்றாலும் எதையும் கேட்காதே. வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்பார்கள், வெற்றி பெற்றால் விடாமுயற்சி என்பார்கள். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை. எல்லா ஆற்றல்களும் உன்னுள்ளே உள்ளன. அதை உணர்ந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நம்பிக்கை உள்ள ஒருவன் யாரிடமும் மண்டியிடுவதுமில்லை, கையேந்துவதுமில்லை. விதை சிறிதாயினும் விருட்சம் பெரிது. நம்பிக்கை வளர்த்து தொடர்ந்து செல், வெற்றி என்றும் உனதே.